எலெக்ஷனில் எவனுக்கு ஓட்டு போடுறன்றதான் நமக்கு டவுட் இருக்கணும். எவங்கிட்ட அந்த காசு வாங்கணுன்ற டவுட்டே இருக்கக்கூடாது. எவன் எவெல்லாம் காசு கொடுக்குறானோ எல்லார்ட்டேருந்து வாங்கிக்கோங்க, கூச்சம்லாம் படாதீங்க, நல்லா கேட்டே வாங்க, தப்பெல்லாம் கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, ஓட்டு வாங்கிட்டு சி காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறியடா, நீ எல்லாம் மனுஷனா, உனக்கெல்லாம் கொஞ்ச நாள் மானம் மரியாதை வெக்கம் சூடு சொரணை ஏதாச்சும் இருக்கா? அது சரி, அதாவது நமக்கிட்டே மட்டும்தானே அந்த வாயெல்லாம் வந்து நீண்டுக்கிட்டு வரும். ஏன் போயிட்டு வெளியில் கேட்குறது? இத்தனை நாளைக்கு என்கிட்ட எவனாச்சும் ஒருத்தன் காசு வாங்காமல் ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துருக்கானா? இல்லை ஏதாச்சும் நமக்கு எனாமா தான் கொடுத்துருக்காங்களா காசு வாங்காமல்? யோசிச்சு பாருங்க. நமக்கிட்டேருந்து மட்டும் எல்லாத்துக்கும் எல்லாரும் எல்லா காசையும் பிடுங்குவாங்க. ஆனால் நமக்கு காசு கொடுக்குறப்ப மட்டும் நம்ம நியாயமாக நடந்துக்கணும். அதையும் மீறி நம்ம காசை வாங்கணும்னா அவங்களுக்கு அவங்க கண்ணு அது உறுத்தம், குத்தமாக தெரியும். இல்லை அதை நான் வாங்குற சம்பளத்தில் பாதி காசு டாக்ஸிக்கே போயிடுது, டாக்ஸிக்கு போயிடுது. ஒரு பைக்கு வாங்கினேன்னா அந்த பைக்குக்கு ஒரு டாக்ஸி போயிடுது. ரோட்டுக்கு போனேன்னா ரோட்டுக்கு ஒரு டேக்ஸி போடுறாங்க. பெட்ரோலு போட்டேன்னா பெட்ரோலுக்கு ஒரு டேக்ஸி போடுறாங்க. இன்னும் நான் ஏப்பம் விடுறதுக்கு பின்னாடி கேஸ் விடுறதுக்கு தான் வந்து நான் வரி கட்டலை, மற்றபடி எல்லாத்துக்கும் நான் கட்டுறேன். இது ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், ஆஸ்பத்திரியில் பில்லு போடுறாங்க இல்லை, மெடிசனுக்கு பில்லு போடுறாங்க இல்லை, அதில் ஜிஎஸ்டி இல்லை, அதில் எதுவுமே இல்லை. எது எது இலவசம்? இந்த கவர்மெண்ட் எனக்கு என்னத்தை, நான் கட்டுற டேக்ஸுக்கு என்னத்தை எனக்கு கொடுக்குது? ஐயா கவர்மெண்ட்டை விடுங்க, அதை போய்க்கலாம். இப்படி சொல்கிறாங்களே பிச்சை காசு, உன் உரிமையை விட்டு கொடுத்துட்ட, உனக்கு ஒன்றுமே இல்லையா அப்படின்னு நம்மளெல்லாம் பார்த்து கேட்குறாங்க. இல்லை, இதே தானே, இதே மாதிரி காசு தானே அங்கேயும் வாங்குறாங்க எங்ககிட்ட. எங்கே நின்னாலும் காசு வாங்குறாங்க இல்லை, எங்கே போனாலும் காசு வாங்க. இது வரைக்கும் எங்கேயுமே எந்த இடத்துலையுமே காசு வேணான்னு எவனுமே சொல்லி கேட்டதில்லைப்பா. நான் நான் கேட்டதில்லை. நான் எங்கே போனாலும் என்னை பிக்கிறாங்க பிடுங்குறாங்க. அதெல்லாம் கேட்குறதெல்லாம் எப்படி? அதிகார திமிரு, அரட்டி உருட்டி வாங்குறது, மிரட்டி வாங்குறது, எவ்வளோ கூச்சப்பட்டெல்லாம் வந்து வாங்குறதே கிடையாது. நல்லா கம்பீரமாக நின்று கேட்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. கொடுக்குற நாம தான் அவங்ககிட்ட பம்மிக்கிட்டு நிற்கணும். ஆனால் அவங்க நல்லா திமுறாதான் நிற்கிறாங்க. கொடுத்தா கூட கொடுக்கலன்னா போ, வேலை வாங்கணுமா வேணாமா, நடக்க இல்லைன்னா பேசாமல் நீ மாட்டுக்கு போயிரு. அதை பற்றி என்ன, நீ நீ ஒருத்தன் தானே எனக்கு நிற்கிற கொடுக்கறதுக்கு, பின்னாடி எட்டி பாடுறா, அதுக்கப்புறம் மறுபடியும் லைனில் வந்து நீ தாண்டா எனக்கு காசு கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் பிடுங்கி தின்றுருக்காங்கல்ல சார். அவங்களையெல்லாம் கேட்காம கடைசியில் வாங்க போகிறவன்ட்ட மட்டும் வந்து நின்றுக்குவாங்க வக்கனையா. இப்போ வாங்காத, உனக்கு நீ துரோகம் பண்ணாத, உன் உரிமைம்மா. அந்த உரிமைகளை ஒரு இலவும் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்க, எவன் கொடுக்குறானோ எல்லாத்தையும் வாங்கிக்கங்க. வாங்கிக்கிட்டு எவனுக்கு இஷ்டமோ அவனுக்கு போட்டுக்கோங்க.
முக்கால்வாசி பேர் ஆள் பார்த்து தான் கொடுப்பாங்க, கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. அதாவது இவன் நமக்கு போடுவான்னு அவனுக்கு தெரியும். சில பேருக்கு டவுட் இருக்கு இல்லையா, அவன் வீட்டுக்கு அத்தனை இதுவும் போகும்னு வைங்களேன், சலுகைகளை. அவன் ஒருத்தன் மட்டும் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு யாருக்கு போடுறதுன்றத குலுக்கி போட்டு பார்ப்பான். அவன் வந்து மொத்தமாக எல்லாரும் கொடுத்தா அவனும் பாவம் என்ன தான் பண்ணுவான், உத்தரவு தான் கேட்பான். சொல்கிறா கருப்பா, யாருக்கடா போடுறது இந்த ஓட்டை? அவனுக்கு எவன் அவன் எல்லாத்தையுமா போட்டு அமுக்கிட்டு வர முடியும்? அமுக்கலாம், விழுகணும்ல. யாருக்கு முதல்ல அமுக்குறானோ அவனுக்கு தான் விழுகும். அதனால தயவு செய்து எவனும் வாங்குறது தப்புன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. கொடுத்தா வாங்க தப்பாக செய்வான், வாங்கத்தான் செய்வான். அதுக்கப்புறம் எவன், அதாவது இப்போ நான் ஓ நான் வந்து காசு வாங்கலைன்னு வச்சுக்கோமே, நான் வாங்கலை, இப்போ நான் போயிட்டு கேள்வி கேட்டால் அவன் பதில் சொல்லுவானா? எவனா பதில் சொல்லுவான்? இல்லை, நான் போய் நின்னாதான் கவர்மெண்ட் ஆஃபீஸில் எல்லாம் எந்திரிச்சு நின்று என்னை welcome பண்ணுவாங்களா நான் காசு வாங்கலைன்னு இருக்க? யோசிச்சு பாருங்க. எப்படியா இருந்தாலும் எனக்கு கிடைக்கிற மரியாதை ஒரே மரியாதை தான். ஒன்று வாயை மூடிட்டு பேசாமல் வெளியில் போடாமாங்க, இல்லாட்டி மூடிட்டு காசை கட்டிட்டு லைனில் நில்லும்பாங்க. இல்லை ரெண்டுமே இல்லையா, நான் காசும் கொடுக்க முடியாத நிலைமையில இருக்கலாம், ஏன் நான் அவங்க கண்ணுக்கே தெரிய மாட்டேன், அவ்வளவுதான். மற்றபடி இது வாங்காததுனால நான் ஒன்றும் தூக்கி வந்து என்னை வந்து யாரும் தூக்க போகிறதும் கிடையாது. வாங்கி வச்சிருக்கறனால யாரும் என்னை தூக்கி உள்ளே வைக்க போகிறதும் கிடையாது. அது ஏன் இஷ்டம். வாங்குறது வாங்காத, வாங்குறது உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ வாங்காத, அதை பற்றி எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் வாங்காமல் இருந்துவிட்டு நீ என்னத்தை சாதிச்சுன்றதையும் சேர்த்து சொல்லிட்டு போயிரு. ஆ ஆனால் ஒரே ஒரு விஷயம் எது தெரியுமா தப்பு? வாங்கினாலும் வாங்கலைனாலும் ஓட்டை போய் போடாமல் இருக்க பற்றியா, அதுதான் தப்பு. நூறு பர்சன்ட் பதிவாகணும், நூறு பர்சன்ட் பதிவாகணும், அப்போத்தான் அது வந்து கரெக்டு. அதுக்கப்புறம் நூறு பர்சன்ட் பதிவானாதான் எல்லாருக்கும் முதல்ல பயம் வரும். முதல்ல இந்த அறுபது எண்பது இந்த எழுபத்தஞ்சு இந்த இடத்துல உட்காந்துருக்கனால தான் எவனுக்கு எந்த பயமும் இல்லை, ரொம்ப ஈஸியாக ஜாலியாக இருந்துட்டு போயிடுறாங்க. பேலன்ஸ் ஓட்டை நம்ம ஓட்டுக்குவோம், அந்த கணக்கில் தான் உட்காந்துருக்காங்க சார். அதனால் யாரும் வீட்டில் மட்டும் உட்காந்துடாதீங்க, தயவு செய்து அத்தனை பேரும் போய் போட்டு வாங்க. தாராளமாக எவ்வளோ வேணுமோ கேட்டு வாங்கிக்கோங்க, முடிஞ்ச வரையும் பிடுங்க. உனக்கு தான் போட போகிறேன், எக்ஸ்ட்ரா ஐயாயிரம் ரூபா கூட ஓட்டுக்கு வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் வர்றதை பார்த்துக்குவோம். ஆ.